இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, தாவீது இஸ்ரேலுக்கு வந்தவுடன் அவர் அவருடைய அரண்மனைக்கு வந்து தங்கிய உடனே அங்கு ஒரு சின்ன கலகம் உண்டாகிறது. அந்த கலகத்தில் முக்கியமாக சேபாவினுடைய கலகம். சேபா என்ன சொல்றார்? தாவீது நமக்கு உரியவர் அல்ல, நாம் அவருக்கிடையே செல்ல வேண்டும் அவருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இஸ்ரேல் மக்களை எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு அவன் பின்னால் போகிறதை நாம் பார்க்கிறோம். இதை பார்த்த உடனே தாவீது இதோ நம்முடைய தன்னுடைய படைத்தலைவனை தலைவனை அழைத்து, நீங்க யோவாபினுடைய ஆட்களோடு யோவாபை அழைத்து இங்கே போங்க, எல்லாத்த விடையும் அப்சலோமை விட சேபா நமக்கு மிகப்பெரிய கொடூரத்தை பண்ண போகிறான், அவனை நீங்கள் விட்டு வைக்காதீங்க என்று சொல்லி அவனுக்கு ஆள் அனுப்புகிறார். இவர்கள் திரும்பி போய் அவனை கொல்வதற்கு முயலும் பொழுது அவன் கரெக்டாக கடைசியா இஸ்ரேல் குளங்களின் வழியாக என்ன செய்ய ஆபேல் பெத்தலா என்னது பெத்மக்காவுக்கு ஓடி போறான். அங்க போய் ஒரு பெண்மணி அதை டீல் பண்றா மிக திறமையாக. அப்போ இவனை இந்த நகரத்தை கொள்வதற்காக நீங்க வந்தீங்களா என்று சொல்லி அந்த பெண்மணி யோவாவிடம் கேட்கும் பொழுது யோவா சொல்றான், நான் அந்த இந்த நகரத்தை அழிக்கவோ இடிக்கவோ நான் வரல, எங்களிடம் சேபாவை மட்டும், பிக்ரியின் மகன் சேபாவை மட்டும் கொடுத்துருங்க, அவளை கொல்லதான் வந்தோம், ஏன்னா தாவீது அரசனுக்கு எதிராக அவன் கலகம் செய்தான் என்று சொல்ல, அவளே ம மக்கள்கிட்ட போய் பேசி அவனுடைய தலையை வெட்டி இதோ வாளுக்கு இந்த சைடு போடுவதையும் அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் திரும்பி வந்து அரசனிடம் ஒப்படைத்து இதோ அரசவையில் இருக்கக்கூடிய பணியாளர்களை நியமித்து அவர்கள் வாழ்வதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் கதோ தாவீதினுடைய கைகளை ஓங்க செய்யக்கூடிய அந்த நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். அப்போது பெஞ்சமின் குலத்தை சார்ந்த பிக்ரியின் மகனாகன சேபா என்ற இளி மகன் ஒருவன் அங்கு இருந்தான்.
அவன் எக்காளம் ஊதி உரைத்ததாவது: தாவீதியிட தாவீதிடம் இல்லை எங்களுக்கு பங்கு, ஈசாயிடம் இல்லை எங்களுக்கு மரபுரிமை. எனவே இஸ்ரவேலரே, ஒவ்வொருவரும் செல்லுங்கள் உங்கள் கூடாரங்களுக்கே. இஸ்ரேல் அனைவருக்கும் தாவீதை பின்பற்றுவதை விட்டுவிட்டு பிக்கிரியின் மகன் சேபாவை பின்பற்றினர். ஆனால் யூதாவினர் யோர்தான் முதல் எருசலேம் வரை தங்கள் அரசரை சார்ந்திருந்தனர். தாவீது எருசலேமில் இருந்த தம் வீட்டுக்கு வந்தார். தம் மாளிகையை காப்பதற்காக தாம் விட்டு வந்த அந்த பத்து வைப்பாட்டியரையும் அழைத்து காவல் உள்ள ஒரு வீட்டில் அவர்களை வைத்து தேவையானவற்றை அவர்களுக்கு கொடுத்து வந்தார். ஆனால் அவர்களோடு உறவு கொள்ளவில்லை. அவர்கள் இறக்கும் வரை காவலில் வைக்கப்பட்டு கைம்பெண்களா பெண்களைப் போல் வாழ்ந்தார்கள். பிறகு அரசர் அமாசாவை நோக்கி, மூன்று நாட்களுக்குள் யூதாவினரை என்னிடம் வரச்சொல், அப்பொழுது நீயும் இங்கே இரு என்றார். அமாசா யூதா மக்களை அழைத்துச் சென்றான். ஆனால் தனக்கு குறித்த அந்த காலத்தில் வராமல் தாமதம் செய்தான். தாவீது அபிய அபிசாயை நோக்கி, பிக்ரியின் மகன் சேபா அப்சலோமை விட மிகுதியாக தமக்கு தீங்கிழைப்பான். உன் தலைவனுடைய பணியாளர்களை அழைத்து கொண்டு அவனை துரத்தி செல்லுங்கள். இல்லையேல் அரண்சூழ் நகர்களில் தஞ்சமடைந்து நம் கண்களிலிருந்து தப்பி விடுவான் என்று சொன்னார். யோவாபினுடைய ஆட்களும் கிரேத்தியரும் பலேத்தியரும் வலிமை மிகு வீரர்கள் அனைவரும் அபிசாயினுடைய தலைமையில் சென்றார்கள். அவர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு பிக்ரியின் மகன் சேபாவை பின் தொடர்ந்தார்கள். அவர்கள் கிபயோனிலுள்ள பெரும் பாறை அருகே வந்தார்கள். அமாசா அவர்கள் முன்பாக வந்தான். யோசு யோவாபு தாம் உடுத்திருந்த போருடை மீது ஒரு கச்சை கட்டியிருந்தது இருந்தார். அதிலே உறையோடு கூடிய ஒரு குறுவாள் செருகப்பட்டிருந்தது. அவர் முன்னால் சென்றபோது அது கீழே விழுந்தது. யோவாபு அமாசா அமாசாவை நோக்கி, என் சகோதரனே நலமா என்று கேட்டு அவனை முத்தமிடுவதற்காக வலக்கையால் அவனது தாடியை பற்றினார். யோவாபினுடைய இடக்கையிலிருந்த ஒரு குறுவாளை பற்றி அமாசா எச்சரிக்கையாக இருக்கவில்லை. யோவாபு அதை அவன் அவன் வயிற்றில் குத்த அவனது குடல் தரையில் சரிந்தது. மீண்டும் குத்துவதற்கு அவசியமில்லாமல் அமாசா இறந்தான். அதன் பின் யோவாபும் அவருடைய சகோதரன் அபிசாயும் பிக்ரியினுடைய மகன் சேபாவை பின் தொடர்ந்தனர்.
யோவாபினுடைய ஆட்களுள் ஒருவன் அவர் அருகே நின்று கொண்டு, யோவாபை விரும்புகிறவர்களும் தாவீதின் பக்கம் உள்ளவர்களும் யோவாபை பின் செல்லட்டும் என்றான். சாலை நடுவே அமாசா தன் இரத்தத்தில் மூழ்கி கிடக்கவே வீரர்கள் அனைவரும் அங்கேயே நின்று விட்டதை அந்த மனிதன் கண்டான். அமாசாவினுடைய அருகே வந்தவர்கள் அனைவரும் நின்று விட்டதை கண்டு அவனை சாலையிலிருந்து வயலுக்கு இழுத்து ஒரு துணியால் மூடினான். அமாசா சாலையிலிருந்து விலக்கப்பட்டதும் அனைவரும் யோவாபை பின் சென்ற சென்று பிக்ரியின் மகன் சேபாவை பின்தொடர்ந்தனர். சேபா அனைத்து இஸ்ரேல் குலங்களின் வழியாக ஆபேல் பெத்மாக்கா வரை சென்றான். பிக்ரியை சார்ந்தோர் அனைவரும் ஒன்று திரண்டு அவன் பின் சென்றனர். யோவாபும் அவர் படையினரும் ஆபேல் பெத்மாக்காவில் முற்றுகையிட்டு சேபாவை வளைத்தனர். நகருக்கு எதிராக மதிலை சுற்றி முற்றுகை கோட்டை எழுப்பினர். அக்கோட்டையிலிருந்து யோவாபோடு இருந்த வீரர்கள் அனைவரும் அம்மதிலை தகர்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அறிவு கூர்மையுள்ள ஒரு பெண் நகரிலிருந்து குரல் கொடுத்து, கேளுங்கள், கேளுங்கள், தயகூர்ந்து யோவாபை இங்கே வரச் சொல்லுங்கள், நான் அவரிடம் பேச வேண்டும் என்றார். யோவாபும் அவர் அருகே வந்தார். அப்பெண் அவரை நோக்கி, யோவாபு என்பவர் நீர்தாமா என்றார். நானே தான் என்றார் யோவாபு. உம் அடியாளினுடைய வார்த்தைகளை கேளும் என்றார் அப்பெண். கேட்கிறேன் என்றார் யோவாபு. அப்பெண் தொடர்ந்து யோவாபிடம், ஆபேலுக்கு சென்று ஆலோசனை கேட்பார்களாக என்ற சொல் வழக்கு முற்காலத்தில் இருந்தது. அதன்படியே சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு வந்தன. இஸ்ரேலில் நாங்கள் அமைதியும் நாணயமும் உடையவர்கள். இஸ்ரேலினுடைய தாயென விளங்கும் இந்நகரை நீ அழிக்க தேடுவதேன்? ஆண்டவரின் உரிமை சொத்தை நீ விழுங்க முயல்வதேன் என்று கேட்டார். அதற்கு யோவாபு, இல்லை, விழுங்க வேண்டும் அல்லது அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு அறவே இல்லை. காரியம் அதுவன்று. எப்ராயிம் மலைப்பகுதியை சார்ந்த பிக்ரியின் மகன் சேபா என்பவன் அரசர் தாவீதிற்கு எதிராக கையோங்கியுள்ளான். அவனை மட்டும் என்னிடம் ஒப்படையுங்கள், நான் நகரிலிருந்து விலகிவிடுவேன் என்று பதில் கூறினார். அப்பொழுது அப்பெண், இதோ அவன் தலை நகர நகர மதிலுக்கு அப்பால் உம்மிடம் தூக்கி எறியப்படும் என்றார். மக்கள் அனைவரையும் அப்பெண் அணுகி மதிநுட்பத்துடன் பேசினார். அவர்களும் பிக்ரியின் மகன் சேபாவினுடைய தலையை வெட்டி யோவாபிடம் எறிந்தார்கள். யோவாபு எக்காளம் ஊத ஒவ்வொருவரும் நகரை விட்டு நீங்கி தத்தம் வீடுகளுக்கு சென்றனர். யோவாபு எருசலேமுக்கு திரும்பி அரசரிடம் சென்றார். அனைத்து இஸ்ரேலுடைய படைத்தலைவராக யோவாபும் கெரேத்தியர் பெலேத்தியர் ஆகியோருடைய தலைவராக யோயாத்தாயினுடைய மகன் பெனையாவும் இருந்தனர். அதோராம் கொத்தடிமைகளுக்கு பொறுப்பாளராகவும் அதிலுதின் மகன் யோசபாத்து பதில் பதிவாளராகவும் இருக்க, சேபா செயலாளராகவும் சாதோக்கும் அபியத்தாரும் குருக்களாகவும் பணியாற்றினர். யாயிரை சார்ந்த ஈராவும் தாவீதின் குருக்களின் ஒருவராக இருந்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.